நான் தான் உங்களோட எம்எஸ் கேமிங். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பெரிய வீடியோவில் சந்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் எல்லாம் ஸோ இந்த ஐடியா அவ்வளோ வந்து அவ்வளோ எவ்வளோ வந்து சொல்ல மாட்டேன். அதான் சொன்ன மாதிரியே நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். ஐடி ஃபுல் பார்த்தா பிறகு ஃபுல் கலெக்ஷனையும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி விடுங்க. நான் அதில் யார்கிட்ட விட யார்கிட்ட ப்ரைஸ் சரியாக இருக்கோ அவங்களுக்கு ஒரு லைக்கை பண்ணி ரிப்ளையும் பண்ணிட்டு விடுறேன். ஸோ வாங்க ஐடி கலெக்ஷனை பார்க்கலாம். இந்த ஐடி கலெக்ஷனில் நான் பொறுத்தது பார்க்க போனால் இந்த ஐடி எழுபதாவது லெவல், சொல்லப்போனால் பன்னெண்டாயிரம் லைக்ஸ் இருக்குது. பதினாறு தடவை ஹீரோய்க்கு ஒரு தடவை master. So booyah pass elite pass பார்க்க போனால் மூன்று மாதமாக ரெண்டு மாதமாக ரெண்டு போயா பாஸ் ப்ளே பண்ணல, ஐடி வரல. அதுக்கப்புறம் எலைட் பாஸ் கிட்டத்தட்ட இருக்குது, ஒரு இருபது பதினெட்டுக்கான இருக்குது எலைட் பாஸ். போயா பாஸ் ஃபுல்லாக, ஆனால் போயா பாஸ் ஒரு போயா பாஸும் போடலை. அதான் ஒரு மற்றது எலைட் பாஸ் ஒன்று ரெண்டு போட்டிருக்காரு. ஸோ இப்போ ஐடி கலெக்ஷனை போய் பார்க்கல எப்படி இருக்குன்னு. பண்டில்ஸில் நூற்றி பதினோரு பண்டில்ஸ் வச்சுருக்காரு. எல்லாம் ஒரு நல்ல டிவிஷனான பண்டில்லாம், பிடிஎஸ் பண்டில் இருந்து எல்லா பண்டிலும் இருக்குது. இந்த பண்டில் எனக்கு பிடிச்ச பண்டில். ஸோ இந்த ஜோக்கர் பண்டில், மெஜிசியன் பண்டில், இந்த இந்த பண்டில் இதுவும் என்ன பேருன்னு தெரியல, பாருங்கள் ஐடியை காட்டுறேன். இந்த பண்டில் கிட்டத்தட்ட நூற்றி பதினோரு பண்டில்ண்டா அவ்வளோத்தையும் காட்டுறது கஷ்டம் தானே. ஸோ மெயினாக பிடிச்ச பண்டில்னா எனக்கு இந்த பண்டில் தான். இதுலேயே நான் கூட போட்டு விளாட்றேன் இந்த பண்டில், மாட்டது இந்த பண்டில். ஸோ வேறு அப்படி ரேரான பண்டில்னு என்னத்தை சொல்லலாம்டா, இதை சொல்லல. அது என்னண்டு வரேன், டோனட் டிஸ்டர்பில் போயிட்டு வரேன். ஸோ அவ்வளோதான் நூற்றி பதினோரு பண்டில். பாய்ஸில் எவ்வளோ இருக்குது, கேர்ள்ஸில் கேர்ள்ஸ்லேயும் பண்டில்ஸ் இருக்குது, அதை எக்யூப் பண்ண முடியாது. ஹெட்டில் பார்க்க போனால் இது மாட்டது இது ஹெட்டில் நூற்றி முப்பத்தெட்டு ஹெட் இருக்குது. ஓரளவு டீசெண்டான ஹெட்டெல்லாம் இருக்குது. அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லை, கலெக்ஷன் அவ்வளோ ஒன்றும் இல்லை. மற்றபடி இதுதான். மாஸ்க்லேயும் ஒன்று ரெண்டு மாஸ்க் நல்லா இருக்குது. இந்த பாருங்க, இந்த மாஸ்க் இது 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 பார்த்தா அப்படியே கோல்டன் எலைட் பாஸ் மாதிரி கிடக்கு. செகண்ட் எலைட்டுக்கு மாஸ்க் அப்படி. பட் இந்த கருத்த மாஸ்க். ஸோ நான் அப்போ என்ன மாஸ்க் போட்டிருந்தேன், ஐயோ சரி அதை விடுங்க. சார் மற்றது இதில் அவ்வளோ வண்டி இல்லை, சும்மா நார்மலாக முப்பத்தாறு இருக்குது. மற்றபடி பார்க்க போனால் உடுப்பு கலெக்ஷனில் இந்தா இது இருக்குது. வேறு இந்த ஓல்டு டிஷர்ட்டுகள் இருக்குது கொஞ்சம், இதெல்லாம் தெரியும், ஓல்டு பிளேஸுக்கு தெரியும். மற்றபடி இந்த பார்க்குறேன் காட்டுங்க, ஓல்டு பிளேஸ் என்ன டிஷர்ட் இது ஃபுல்லாக ஓல்டு எலைட் பாஸ் எல்லாம் வந்த டிஷர்ட்டுகள் ஃப்ரீயாக கொடுத்ததெல்லாம். ஸோ இந்த இந்த இது தெரியும், ஓல்டு பிளேஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இப்போ அடுத்தது மற்றபடி இந்த இந்த பண்டல், இந்த உடுப்பு, வேறு எந்த பிடிஎஸ் இது அவ்வளோ வண்டி கலெக்ஷன் இல்லை. இது இந்த ஷர்ட்டும் எனக்கு பிடிக்கும், பட் இதுவும் பிடிக்கும் எனக்கு. ஸோ அப்புறம் அதை போட்டுக்குவோம். ஜீன்ஸில் ஓரளவு இருக்குது. என்ன ஜாக்ஸ் பேண்ட் மட்டும்தான் இல்லை, மற்றபடி இந்த இந்த ஜீன்ஸும் ஓரளவு நல்லா தான் இருக்குது. மற்றது இந்த நான் பா காட்டின ஜீன்ஸ், அடுத்து இந்த ஜீன்ஸ், இது இதுவும் ஒரு புரியும்பா இருக்குது. நான் நினைக்கிறேன் இது ஃப்ரீயாக வருமான்னு நினச்சேன். இந்த ஃப்ரீயாக மீன்ஸ் ஒன்றும் போடாமல் இருக்கும்போது ஒரு ஜீன்ஸ் இருக்கும் அப்படி நினச்சேன். இது தனியாக ஒரு ஜீன்ஸ் இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. ஓகே தான். பட் இந்த ஜீன்ஸ் ஓகே. அடுத்த செருப்பில் ஒயிட் ஷூவில் இருந்து இருக்குது கரெக்டாக. அது சொல்ல தேவையில்ல, டீசெண்டாக இருக்குது. மாஸ்க்கு தான் என்னத்தை போட்டேனோ, சரி இதே போட்டுவிடுவோம். ஓகே, எமௌண்ட்டில் பார்த்தோம்னா முப்பத்தெட்டு அமௌண்ட் இருக்குது. இது ஒரு தான் குரூப் அமௌண்ட் ஒன்று இருக்குது. மறுபடியும் இந்த பிடிஎஸ் அமௌண்ட், இந்த அமௌண்ட், இந்த எஸ்எஸ்ஐன்னு இது ஒரு கொலாபரேஷன் வந்ததாக்கும் முந்தி அந்த இது. மற்றது இந்த யூஎம்பி எபோ மேக்ஸ் அமௌண்ட், மற்றது இந்த அமௌண்ட், மற்றது இந்த வெஹிக்கிள் வெஹிக்கிளோ அந்த கார் அமௌண்ட் மாதிரி ஒன்று, மற்றது எக்ஸம் எயிட் அமௌண்ட், மற்றது இந்த அமௌண்ட் ஒரு நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. அப்படியே ஒரு டான்ஸ் மாதிரி. பட் இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தேன்னு நினைக்கிறேன் இது. பட் இது என்ன மாதிரி ஃப்ரீயோன்னு தெரியலை. இந்த அமௌண்ட் இருக்குது, இது ஃப்ரீ. இதே மாதிரி இதுவும் ஒரு அமௌண்ட் இருக்குது. பட் இது மாதிரி இந்த சேர் அமௌண்ட் நான் வந்ததுக்கப்புறம் தான் இந்த ஐடியில் எடுத்தேன். இந்த அச்சீவ்மெண்ட்ஸ் ஒன்றும் முடிக்காமல் இருந்த ப்ளே பண்ணாத ஐடி. அனிமேஷன் இருந்தால் இதே ஒரே ஒரு அனிமேஷன் தான் இருக்குது. இது அவ்வளோண்டு கலெக்ஷன் இல்லை தான், பட் இருந்தாலும் கன் கலெக்ஷன் தான் இருக்குது. பேக்கில் சொல்ல தேவையில்லை, பேக்கில் உள்ள டீசெண்டான கலெக்ஷன் இருக்குது. இங்கே பாருங்கள், ஆத்தலாக இருக்குல்ல எல்லா பேக்கும். சும்மா மச்சில் போட்டு விளையாடினாலே ஆத்தலாக இருக்குது. மற்றது லூட் பாக்ஸ், பேராசூட், ஸ்கைவிங்கண்டா இது ஒன்று இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது. மற்றது எழுபத்தொம்பது இது ஸ்கை டைவ் என்னெல்லாம் இருக்குன்னே தெரியலையே, இதெல்லாம் இருக்குது. ஏ இது என்ன புதுசாக இருக்குது? ஓஹோ, இருந்தாலும் இது நல்லாயிருக்கு. மணி மணி ஈஸ்ட் வெஹிக்கிள் ஸ்கின்லாம் இருக்குது. லம்போ இன்னைக்கு கிட்டத்தட்ட நல்ல ஸ்கின் ஆறோ ஏழு கிடக்குது. இது ஒரு ஸ்கின், பட் இது ஒரு ஸ்கின், இதுதான் ஒரு நல்ல skin, double top speed. Okay, அடுத்து இந்த ஸ்கின், இந்த ஸ்கின் அமௌனுக்கு மட்டுமே பத்தொம்பது ஸ்கின் இருக்குது. வெஹிக்கிளுக்கும் ஒரு ஸ்கின் இருக்குது. மறுபடி இருக்குது. இதுக்கு மோன்ஸ்டர் ட்ரக்குக்கு இருக்குது ரெண்டு ஸ்கின் நல்லதா. ஓகே, ப்ரொஃபைலை பார்க்க போனால் ஓல்டு ப்ரொஃபைலெல்லாம் இருக்குது. கிடக்கு கொஞ்சம் பரவாயில்ல, அவ்வளோ டீசெண்டான ப்ரொஃபைல் இருக்குது. நமக்கு முக்கியம் எப்பயும் நான் ஐடி மெயின் பண்ணி எடுத்தது கன் கலெக்ஷன் தான் போகணும். நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கன் மேக்ஸில் இருக்குது இந்த ஐடியில். மற்றபடி கலெக்ஷன் தான் இல்லை. நான் காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ இப்போ நாம் அதர்ஸில் போனோம்னா இதில் அந்த இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு நினைக்கிறேன். ஓல்டு பிளேஸுக்கு கிட்டத்தட்ட பாருங்கள், இருபதாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தஞ்சி டோக்கன்ஸ் இருக்குது. இதில் மட்டும் கேரக்டர் அப்கிரேட் பண்ணுறது ஓல்டு பிளேஸ் இருக்குது. மற்றது இந்த டிஸ்கவுண்ட் டைமண்ட் டிஸ்கவுண்ட் இது முந்தி தான் தாராங்க, இப்போ தாரையில். ஆனால் இதில் ரெண்டு கிடக்கு, இதில் பதினாறு கிடக்கு பாருங்கள். இதில் தெரியுது, நம்ம கொஞ்சம் சேவ் பண்ணலாம் டைமண்டை. மற்றபடி இதில் இதில் ஓகே. இப்போ நம்ம மெயினாக கன் கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். முதல் எவோ கண்ணை பார்த்துட்டு வருவோம் அப்படியே. ஸோ நம்மகிட்ட இருக்க மொத்த எவோ கிட்டத்தட்ட ஆறு எவோ. ஆறு எவோவில் எம்பி ஃபைவ் நாலாவது லெவலில் இருக்குது, சரியா? அதில் முப்பத்தி நாலு டோக்கன் சொல்லுவாங்க இருக்குது. மற்றது எம்பி ஃபோர் யூஎம்பி ஃபுல் மேக்ஸில் இருக்குது. யூஎம்பி தான் ஃபுல் மேக்ஸே இருக்குது இந்த ஐடியில். மற்றது எக்ஸ்எம் ஐட்டும் ஃபுல் மேக்ஸ். சொல்லப்போனால் ரெண்டு கன் இந்த ஐடியில் மேக்ஸில் இருக்குது. ஸோ எம்டன் அடுத்தது நாலாவது லெவல். ஸோ அதுவும் ஃபுல் பவர் தான், நாலாவது லெவலே ஃபுல் பவர் வந்துடும். ஓகே, அடுத்தது எம்பி ஃபோர்ட்டி ஆறாவது லெவல். ஏழாவது லெவலுக்கு கொண்டு போக கிட்டத்தட்ட நமக்கு நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது டைமண்ட் இருந்தால் இதுவும் மேக்ஸ் பண்ணிடலாம் அப்படியே. ஸோ அடுத்தது ஏகே, ஏகேயும் ஆறாவது லெவல். இதுவும் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எழுநூற்றி சொச்ச டைமண்ட்ஸ் வேணும் மேக்ஸ் பண்ண. ஸோ சொல்ல போனால் இந்த ஐடி ஒரு கொஞ்ச நாளில் நாலு மேக்ஸாக வந்துடும். நம்ம டைமண்டை சேர்த்தாலே சிம்பிளாக மேக்ஸ் பண்ணிடலாம். இதிலேயே உங்களுக்கு ப்ரைஸ் கொஞ்சம் வழங்கியிருக்கும் அப்படி இருக்குமென்னு. ஸோ மிச்ச கணக்கு கலெக்ஷனை பார்ப்போம். எம் ஃபோருக்கு இது டபுள் டேமேஜ், ஸ்காருக்கு இது ஓல்டு ஸ்கின் தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு. இதில் power single double rate of fire நான் இதில் கொலாபரேஷன் பண்ணி வச்சுக்கேன் இதுக்கு. அடுத்த க்ரோஸ் அண்டு ஃபார்மஸ், இதெல்லாம் நான் யூஸ் பண்ணுறேனே தெரியலை, சும்மா வரைக்கும் இந்த ஸ்கன். எக்ஸ்எம்எட் மேக்ஸு இது நார்மலாக என் நைன்டி ஃபோர், மற்றபடி பவர்ஃபுல். இந்த அக்குக்கும் ஒரு கன் இருக்குது, ஏஜூஜி சிங்கிள் டபுள் டபுள் அக்யூரசி. மற்ற இதுவும் பவர்ஃபுல்லுக்கு நல்ல ஸ்கின், கிங் ஃபிஷருக்கு நல்ல ஸ்கின் இருக்குது. மற்றபடி இதுக்கும் நல்ல ஸ்கின் இருக்குது, டபுள் டேமேஜ் சிங்கிள் அக்யூரசின்னு சொல்லி. எம் ஃபோர்டீன். மற்ற எஸ்கேஎஸுக்கு அவ்வளோன்னு பவர் இல்லை, சும்மா டீசெண்டான ஸ்கின் இருக்குது. எஸ்விடிக்கும் இருக்குது நல்ல ஸ்கின். உட்பேக்கருக்கு எங்கேயும் பண்ணுற ஸ்கின் இருக்குது பாருங்கள். உட்பேக்கருக்கு ஏசி எயிட்டீனுக்கும் இருக்குது. அடுத்த இதில் பார்க்க போனோம்னா பெருசாக இதாக இருக்குது பாருங்கள், கோர்ட். இந்த கண்ணுக்கு இதுக்கு பேர் என்ன, கோர்டோ கோர்ட்டுன்னு இருக்குது. ஸோ இதுக்கு இருக்குது. பட் எஸ்எம்ஜியில் யூஎம்பி மேக்ஸு, எம்பி ஃபோர்ட்டிக்கு இது என்ன ஸ்கின்னு தெரியலை, முந்தி கொடுத்துருக்காங்க போல், எனக்கு தெரியலை. இது தெரிஞ்சால் என்ன கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க, இது என்ன ஸ்கின்னுண்டு. இது எம்பி ஃபைவ் கஸ்டம் இல்லை. சரி வார இதில் பாருங்கள், எம்பி ஃபைவ் ஸ்பின்னிங் பேர்டோ பேர்ட் ஸ்பின்னிங் பேர்டுன்னு ஒரு ஸ்கின் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த கொலாபரேஷன் வந்திருக்கும் போல். மற்றது எம்பி ஃபைவ்க்கு இந்த ஸ்கின்னும் இருக்குது, ரெண்டும் நல்ல ஸ்கின். அடுத்தது எஸ் என்ன விஎஸ்எஸ். அடுத்தது எம்பி ஃபோர்ட்டிக்கு ஆறாவது லெவல்.
எஸ் பி நைன்டிக்கு டபுள் ரேட் ஆஃப் ஃபயருக்கு ஸ்கின் இருக்குது. அடுத்து இது என்ன ஸ்கின்னு தெரியல. தாம்சனுக்கும் ஒரு நல்ல ஸ்கின் இருக்குது, ரேட் ஆஃப் ஃபயர் டேமேஜ். விக்டருக்கும் சிங்கிள் டேமேஜ் டபுள் ரேஞ்சில் இருக்குது. ஐயா பைசனுக்கு ஸ்கின் இல்லையே, ஓகே அடிப்பேன். பைசனுக்கும் நல்ல ஸ்கின் ஒன்று இருக்குது. அடுத்த எம்டன் எம்டனுக்கு இந்த ஸ்கின் ஸ்பேஸ் விடுங்க. ஷொட்கனுக்கு ரெண்டு ஸ்கின் இருக்குது, ஒன்று இது ஒன்று இது. மேக்குக்கு இந்த இந்த ஸ்கின் ஃப்ரீயாக தந்தது. இது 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 ஸ்னைப்பருக்கு இதான் ஓல்டு ஸ்னைப்பர், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க, இதான் old sniper. Double damage single reload speed. சொல்லப்போனால் வேறு லெவல் ஸ்கின் இது. கிட்டத்தட்ட பாடிக்கு மட்டுமே நூற்றி அறுபத்தஞ்சு போகும். பெஸ்ட்டு போட்டாங்கன்னா என்ன போட்டான்னா நூற்றி அறுபத்தஞ்சு, பெஸ்ட்டு போடாட்டி முந்நூற்றி முப்பதை தாண்டி போகுது. சொல்லப்போனால் ஒரு டபுள் ஸ்னைப்பர் பிளேயருக்கு வேறு லெவல் ஸ்கின்னு சொல்லலாம் இது. அடுத்தது இது கார் நைன்டி, இதெல்லாம் யூஸ் பண்ணுறேன்னு தெரியலை. அப்படியே எம்ஐ டூவிக்கு ஒரு நல்ல ஸ்கின் இருக்குது. இது எம் டூ ஃபோர் ஸ்கேல் ஸ்னைப்பருக்கும் ஒரு ஸ்கின் இருக்குது. இதுவும் ஒரு ஃப்ரீயாக கொடுத்தேன் நினைக்கிறேன். பிஸ்டலுக்கு பார்க்க போனால் இது டெசர்டிக்கல், இது P ninety sorry G eighty M five hundred. இதுக்கு தான் ஸ்கின்னு இல்லாமல் இருக்குது, என்னவோ தெரியலை. அடுத்து மினி ஜூஸி, இது இது அந்த பேன், கத்தி, இதெல்லாம் கோடாரி எல்லாம் கட்டானா இதுவும் இருக்குது. இந்த கார் பாருங்கள், கத்திக்கு ஒரு ஸ்கின் இருக்குது. ஃபிஸ்ட்டு இந்த ஐடியில் இல்லை. மற்ற கிரனேட் ஸ்கின், வால் ஸ்கின் எல்லாம் கிடக்கு பாருங்கள். இது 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 ரெண்டு கிடக்கு கிடக்குமா. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ஒரு நல்ல ஸ்கின்னு தான் நிற்கிறேன் உங்களுக்கு. இதை கீப் பண்ணி விடுவோம். அதான் இல்லை, இதுக்கு எல்லாம் பெருசான ஸ்கின் இல்லை, இதுக்கு மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம ஹைபர் புக்கை போய் பார்க்கலாம். இப்போ ஹைபர் புக்கில் பார்க்க போனால் நம்மகிட்ட ரெண்டு இருக்குது, ரெண்டு புக். இது ஃபுல்லாக முதலாவது வந்த ஹைபர் புக் ஃபுல்லாக எல்லாம் ஓப்பன் பண்ணி கிடக்கு பாருங்கள். எண்பத்தி ஒன் எண்பத்தொரு டோக்கனும் இருக்குது எக்ஸ்ட்ராவாக. ஸோ மற்றது இது ரம்மேஜ் புக். இதில் கிட்டத்தட்ட க்ளோவல் கான எடுத்திருக்கா போல், கத்தான கான அடிச்சிருக்கான். ஸோ இதில் லக்கில் இந்த க்ளோவலும் விழுந்துருச்சு நமக்கு நமக்கு இல்லை. பட் இதில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி இருபது டோக்கன் இருந்தால் நம்ம இது தோம்சன் ஸ்கின்னும் எடுக்கலாம். வேறு எந்த ஐடியில் சொல்லப்போனால் வேறு ஒன்றும் இல்லை. ஸோ ப்ரைஸ் எவ்வளோண்டு கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வீடியோ கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். யூஎம்பி மேக்ஸு, எக்ஸ்எம்எட் மேக்ஸு, ஏகே ஆறாவது லெவல், எம்பி ஃபோர்ட்டி ஆறாவது லெவல், எம் டென் நாலாவது லெவல், எம்பி ஃபிஃப்டி நாலாவது லெவல். கலெக்ஷனும் பார்க்க போனால் ஒரு லெவல் டீசெண்டான கலெக்ஷன் தான் இருக்குது. எவ்வளோ வருமானு நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போங்க கீழே. ஸோ இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Tata, bye bye.